ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நான் வந்து அங்கே சின்ன போட்டுகளில் மீன்கள் வாங்கின வீடியோ போட்டிருக்கிறேன், லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க. நல்லா இருந்தது. சின்ன போட்டுகளில் பார்த்திங்கன்னா எப்போவுமே இப்போ கவலை அதிகமாக வருது. மற்றபடி அயலெல்லாம் அதிகமாக இல்லை, சின்ன சின்ன மீன்கள் வந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இருந்தது. வெயில் ஜாஸ்தி இருந்ததுன்னே நாங்கள் இங்கே வந்துட்டோம். சரி அங்கே கடவுரா வாங்கினோம்ல, சரி போதும், கொஞ்சம் சின்ன மீன்களும் அங்கே வாங்கினோம், சரி இங்கே வந்து ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். மெயினாக வஞ்சர மீன் பார்க்குறதுக்கு தான் வந்தேன். வஞ்சர மீன் பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தான் இருந்தது. அதாவது 9 கிலோ 12 கிலோ அப்படி சைஸ் தான் இருந்தது. அதனால் சரி ஓகே, அதுக்கப்புறம் அந்த பெரிய போட்டுகள்லாம் இருக்கிற மார்க்கெட்டுக்கு அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தேன். அதில் ஏதாவது வஞ்சரம் இருந்தால் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல. ஏன்னா நம்ம போகும்போதே 11 மணி அப்படி ஆகும்போது இங்கே கடைகள்லாம் இருக்காது. வழக்கமாகவே 9 மணிக்கெலாம் இந்த இடத்துல ஒதுங்கிரும். இந்த இடம் பார்த்திங்கன்னா 10 மணி வரைக்கும் கடை இருந்தது. சரி ஒரு ரவுண்ட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நீங்களும் பாருங்கள். இங்கெல்லாம் நீங்கள் மீன் வாங்க போகணும் அப்படின்னா நீங்கள் விடிய காலம் 3 மணிக்கெலாம் ஏலம் விட ஆரம்பிச்சிருவாங்க. விடிஞ்சதும் பார்த்திங்கன்னா அந்த பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு லைனாக உட்காந்துருப்பாங்க. எல்லா வகையான மீன்களும் இருக்கும். அப்புறம் போகும்போதே எனக்கு இந்த வஞ்சரம் தான் கண்ணில் பட்டுச்சு. இந்த இவங்ககிட்ட தான் அந்த வஞ்சர மீன் இருந்தது. ஒரு 3-4 வஞ்சர மீன் வச்சுருந்தாங்க. 2 கிலோ சைஸ் 3 கிலோ சைஸில். அவங்க கிலோ 1000 ரூபா போட்டு அப்படி பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது 1 கிலோ 1000 ரூபா, 3 கிலோ வரும், 3000 ரூபா கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் 700 ரூபா போட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ ரேட்டு அதுதானே, அதனால நான் 700 ரூபா போட்டு கேட்டேன். நானும் நிறைய நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தேன். இதில் பேரம் பேசி வாங்குறதுல இது ஒன்று தான். நமக்கு டைம் அப்படியே போயிட்டே இருக்கும். கேட்ட உடனே ஒரு சில பேர் கேட்டால் கரெக்டான ரேட்டு அப்படின்னோடனே தந்துடுவாங்க. சில பேர் வந்து இது கட்டாதும்பாங்க. அப்புறம் மறுபடியும் நம்ம நகண்டதுக்கப்புறம் வாங்க தர்றேம்பாங்க. திரும்ப மறுபடி கட்டாது அப்படிம்பாங்க. இப்படியே போயிட்டே இருக்கும் டைம். அப்புறம் மறுபடியும் இதில் பார்த்தா கொஞ்சம் தள்ளி இந்த கலிங்க முரல்னு சொல்லுவாங்கள்ல, அது இருந்தது. சரி ஓகே அதை போய் பார்க்கலாம். இது கிலோ 200 ரூபா 250 ரூபா தானே இருக்கும். சரி இந்த மீனும் நல்லா தான் இருக்கும். நம்ம வஞ்சரம் வஞ்சரம்னு பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஏற்கனவே வந்து கடவுராவும் வாங்கியிருந்தோம்ல, அது ஒரு சின்ன கடவுரா தான். அதனால தான் சரி இன்னொரு மீன் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கலிங்க முரல் இருந்தது. இதையும் அவங்க வந்து 1200 ரூபா சொன்னாங்க. நான் அது தூக்கி பார்த்தா ஒரு 2-2.5 கிலோ அவ்வளோதான் தேரும். அப்படியே சரி 600 ரூபாய்க்கு கேட்டேன். அப்புறம் அட்லாஸ்ட்டு அவங்க 750 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. 600 ரூபாய்க்கு அது வருது. 750 ரூபா கொஞ்சம் காஸ்ட்லி தான். பிறகு வேறு என்ன பண்ணுறது, நம்ம போயிட்டோம். அங்கே மீனும் வரத்து கம்மி. 1-2 மீன் தான் இருக்கும்போது அவங்க சொல்கிறது தான் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி ஓகே அவங்ககிட்ட கிலோ 200 ரூபா 250 ரூபா தானே இருக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசி அதுக்கப்புறம் அவங்க 750 ரூபான்னு வாங்கினேன் அந்த மீனை. நான் இதில் ஆடியோ ரெக்கார்ட் ஆகலை, ரொம்ப நேரம் பேச வேண்டியது இருந்துச்சு. அங்கேயும் சரி, இந்த வஞ்சர மீன் கடையிலையும் சரி, ரொம்ப நேரம் பேசி பேசி இந்த வஞ்சரத்தையும் வாங்கிடலான்னு பார்த்தேன். அவங்க கடைசி வரைக்கும் 2500 ரூபாயிலே தான் நின்னாங்க. 2500 ரூபானா நமக்கு அது ரேட்டு ரொம்பவே ஜாஸ்தி. அதுக்கப்புறம் இந்த வாவல் மீன் நான் வாங்கியிருந்துக்கலாம். ஆனால் ரேட்டு கேட்கவே இல்லை. அவங்க 1500 ரூபா சொன்னாங்க. மொத்தத்தில் 1 கிலோ தேரும். அது சின்ன சின்ன வாவல் தான், ஐ வாவல். அதுக்கப்புறம் நகண்டு வந்துட்டேன். இது 1000 ரூபாய்க்கு கேட்டிருந்தா மேபி கொடுத்துருக்கலாம். 1000 ரூபாய்க்கு வருத்து தான் சின்ன சின்ன ஐவாவல் அப்படின்னாலும். 8 வாவல் மீன் என்னமோ இருந்தது, 8ஓ 7ஓ இருந்தது. எல்லாம் சேர்த்து அவங்க 1500 ரூபா சொன்னாங்க. 1 1.25 கிலோ கண்டிப்பாக அது வரும். சில நேரம் நம்ம அந்த மாதிரி மிஸ் பண்ணுவோம். நான் கேட்கவே இல்லை, ரேட்டு கேட்கவே இல்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷான வாவல் தான். இங்கே இருந்த மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நல்லா ஐஸ் போடாத நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்களாக இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து இந்த கலிங்க முரலை வாங்கிட்டு, இதுக்கு முரலுக்கு பார்த்திங்கன்னா நடுமுள் மட்டும்தான் பச்சை கலரில் இருக்கும். அது பார்க்குறதுக்கு அதே போல் முள்ளெல்லாம் கொஞ்சம் நரம்பு மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃப்ரைக்கும் சரி கறிக்கும் சரி இந்த மீன் சூப்பராக இருக்கும். அதாவது துண்டு மீன் அப்படின்னு பிடிக்கும், வாங்கணும் விலை குறைஞ்சி வாங்கினா இந்த மீனை தாராளமாக வாங்கிக்கலாம். நல்லா ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயும் புட்டு கட்லெட் எல்லாமே பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த மீனுமே. அதனால சரி இதை அட்லாஸ்ட்டாக இதை மட்டும் இந்த மார்க்கெட்டில் வாங்கிட்டேன். அப்புறம் இந்த கலிங்க முரலை பற்றியுமே நம்மளுடைய சேனலில் கொடுத்துருப்பேன். அதனுடைய சத்துக்கள் குறித்துமே வீடியோ இருக்கும். நிறைய பேர் வந்து மீன்களை பற்றி தெரியாதனாலே நம்ம எல்லா மீன்களும் ட்ரை பண்ண மாட்டோம். இந்த மீனுமே பார்த்திங்கன்னா தினம் சாப்பிட தகுந்த மீன், குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுக்கக்கூடிய ஒரு மீன். நம்ம ஒரு ஸ்டைல் ப்ரிப்பரேஷனுக்கு கறி ஃப்ரை இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். புட்டு கட்லெட்டு எல்லாத்துக்குமே இந்த மீன் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த மீன் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நீளமாக இருந்தோன்னே நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவீங்க. இந்த மீன் ஐஸ் போடாமல் வச்சுருந்தாங்க. அதனால் மீன் கொஞ்சம் அப்படியே ரொம்ப கல் போலலாம் இல்லை, கொஞ்சம் பயந்து போய் தான் வாங்கினேன். ஏன்னா கில்ஸ் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே தான் இருக்குது. இருந்தாலும் ஐஸ் போடலன்னா அந்த ஸ்கின்னெல்லாம் காஞ்சி போயிடுச்சு வெயிலில் இருந்து. அதனால் வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டே தான் வாங்கணுமான்னு நினச்சேன். ஏன்னா நம்ம திரும்ப நம்ம எடுத்துகிட்டு போய் ஃப்ரீஸ் பண்ணணுமேன்னு பார்த்தேன். ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெட்ட கொடுக்கும்போது தான் எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாச்சு. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷு, ஆனால் ஐஸ் போடாதனால கொஞ்சம் ஸ்கின் கொஞ்சம் ட்ரையாக இருந்தது. அதுதான் சொல்ல வரேன்.
சோட மீன் பாத்தியா? ஊர்ல பாத்தியா? 2500 தான் போடணும்க்கா. 2 400 நான் 3000 விலை சொன்னேன்.
2 3 கிலோ வருமா?
4 கிலோ இருக்குண்ணா. 3.5 கிலோ இருக்காது மீன். எடை போட்டானா?
3 கிலோ 3 கிலோ கூட வரும். 3 கிலோ கம்மியாக தான் இருக்கு. இந்த 2000 200 கரெக்டாக இல்லை. மீன் இல்லை, அதனால தான் கேட்குறேன். 200
3000 சொன்ன மீன் 200 900 கழிச்சுக்கக்கா. ஏன்க்கா அப்படி கேக்குற?
அவ்வளோதான் வரும்.
2 5 தரீங்களா லாஸ்ட்டு?
எனக்கு அது 100 தான்.
2 4 தரீங்களா? பார்த்துட்டு வாங்க.
அப்புறம் அவங்க அந்த வஞ்சரத்தை தர்ற மாதிரி இல்லை. இவங்க இந்த கடை ஊறாவை வாங்கிக்கோ அப்படின்னாங்க. சரி ஓகே, இன்னொருத்தவங்க கேட்டாங்க வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பார்த்தா அது கொஞ்சம் பழசாக இருந்தது, அதனால் வாங்கலை. இப்படி ஒன்று ஒன்றா பார்த்து வாங்கிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த கண்டிப்பாக வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். நான் மிஸ் பண்ணது பார்த்திங்கன்னா அந்த வாவல் மீனை மிஸ் பண்ணிட்டேன். அந்த வாவலை வாங்கியிருந்துருக்கலாம், முழுசாக ஃப்ரை பண்ணி கொடுக்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும்.
ரூ. 1000னா வொர்த்து தான். இன்னொன்று வந்து நீங்கள் மீன் வாங்குறதுக்கு எப்படி பட்ஜெட் போடுவீங்க, உங்கள் பட்ஜெட் என்ன அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. அது டிபெண்ட்ஸ் ஆன் அவங்கவுங்க செலவழிக்கிற அவங்க சாப்பாடு ஸ்டைலை பொறுத்து முன்ன பின்ன மாறும். சில பேர் பழங்கள் நிறைய சாப்பிடுவாங்க, நிறைய பேர் பாலுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, நிறைய பேர் காய்கறிகளுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நாங்கள் கொஞ்சம் அதிக அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா மீனுக்கு. இருந்தாலும் வந்து நான் கொடுக்குறேன். நான் எப்படி வந்து மாத பட்ஜெட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். நான் ரொம்ப பட்ஜெட்டபுளாக தான் செலவழிப்பேன். எங்களுடைய வருமானத்துக்கு தக்கன நாங்கள் வந்து எங்களுடைய செலவுகளை வச்சுப்போம், அவ்வளோதான். கண்டிப்பாக அதை குறித்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டீட்டெயிலாக வீடியோ கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.